உலகில் இது போலே இன்னும் எதுவும் கிடையாதே. மலரொன்று எதிரிலே பேசுதே, கடவுளின் தரிசனம் காட்டுதே. ஒரு சொல் ஒரு பார்வை உயிரில் ஏதோ நடக்கிறதே. புதையல் கண்ட ஏழை போலே இதயம் குதிக்கிறதே.
அல்ல பூனா பாட்டா போடுறா.
எங்கே என் புன்னகை
Underground
எவர் கண்டு போனது?
Straight to raw, right under your eyebrows.
மேகத்தை அணைத்து
Every single time, fresh day, getting painted on that top grade. You ain't walking out of line, smoking what we on. And you know I got it boy for the ones who gone. Alright.
ஆச்சி சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா வச்சிடு பட்டாசே பாட்டா பல்லாட நம்ம ராஜா வெள்ளாட ரிங்தான் நம்மோட ஹே ஹே. ஏ ட்ரம்பட்டு என்ன சே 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 சே.
ஐயோ, பர்த்டேகளை நான் கண்டுபிடிக்கிறேன். எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லைங்க, வாரேன் பிடிச்சிட்டு. ஆண்டி நீங்கள் தானே மீனு? சரி, மீனா. ரைட்டு, ஓகே, வாங்க. உங்களை தான் தேடி நாங்கள் இவ்வளோ தூரம் இருந்து வந்திருக்கிறோம். பொம்மை குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். வாங்க அப்படியே போ.
அது என்னடா சொன்னான் அவன்?
ரைட், மிக்கி மாமா இப்போ வாங்க பக்கத்தில்.
என்ன இது?
அக்கா வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
சத்தம் காணாது. வணக்கம். Right, okay. உங்களோட பேர் என்ன பேர்?
மீனா.
உங்களோட பேர் தான் மீனானே. Right, okay. இன்றைக்கு அக்காவுக்கு வந்து என்ன வித்தியாசமான நாள் இன்றைக்கு அப்படி எதுமா? பர்த்டே. எத்தனை வயசு பிறந்த நாள் அக்கா? 40 வயசு. Right, okay. நாங்கள் VK surprise இருந்து வரோம் அக்கா. VK surprise சார்பாக வந்து அக்காவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்கி மாமா விஷ் பண்ணிட்டீங்களா? விஷ் பண்ண இல்லையா? ரைட், ஓகே, விஷ் பண்ணுவோமே என்ன?
ரைட், ஓகே. மீண்டும் மீண்டும் VK surprise சார்பாக வந்து நாங்கள் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, இன்னைக்கு வந்து அக்கா எதிர்பார்த்தீங்களா மிக்கி மவுஸ் எல்லாம் வரும், கிஃப்ட் எல்லாம் கொண்டு வருவாங்கன்னு சொல்லி?
இல்லை.
எதிர்பார்க்க இல்லை. சர்ப்ரைஸாக தான் இருக்கு. அக்கா ஹாப்பி? அப்போ சந்தோஷமா இருக்கிறீங்களா? சிரிப்பை காணையில சந்தோஷமா இருக்கீங்க. ரைட், ஓகே. வந்து ரைட், அக்காவுக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து இந்த கிஃப்ட் எல்லாம் தரேன்னு சொன்னால் யார் தருவாங்களா அக்காவுக்கு? யாராவது ஸ்கெச் பண்றீங்களா?
மகள்.
மகள். அக்காவுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க? ஒரு பிள்ளை தான் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெடியன் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸாக வந்து இந்த கிஃப்ட் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. உங்களோட தூரத்து சொந்தம்னு சொல்லி தான் நாங்கள் நினைக்கிறோம் அக்கா. அப்படின்னு சொன்னால் யாரை சொல்லுவீங்க? தூரத்து சொந்தம்னு சொன்னா யாரா இருக்கும்? கண்டுபிடிக்கிற கஷ்டமா இருக்கும்? கண்டுபிடிக்கிற கஷ்டமா இருக்கா? கஷ்டமா. ரைட், அக்காவுக்கு வந்து சகோதரங்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
7 பேர்.
7 பேர் இருக்கிறாங்களோ? ரைட், 7 பேர்லயும் உங்களோட சகோதரங்களோட ஒரு லிஸ்ட் ஒன்று சொல்லுங்க பாப்போம் ஃபர்ஸ்ட்ல இருந்து.
விசு.
ஓகே.
புலேந்திரன்.
புலேந்திரன். வெள்ளையன்.
ராசத்தி.
ஆஹா.
கலா.
ஓகே.
ஜீவன்.
ஓகே.
6 தான்.
6 தான் உங்களோட 7 பேர். ரைட், இந்த 7 பேர்ல ஒரு ஆள் தர உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் எல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் யாரை சொல்லுவீங்க?
விசு.
விசு. விசுன்னு சொன்னால் உங்களுடைய தம்பி.
தம்பி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
தம்பி மிக்கி மாமா தம்பி செஞ்சிருக்கலாமோ? தம்பி செஞ்சிருக்கலாம்னு சொன்னா அக்கா நம்மளோட சேர்ந்து டான்ஸ் விளையாடுவோம் மிக்கி மாமா, சரியோ? ரைட், அக்காவோட டான்ஸ் விளையாடுறீங்களா மிக்கி மாமாவோட? இல்ல, மிக்கி மாமா சொல்லி தருவீங்களா தானே? ரைட், ஓகே. மிக்கி மாமா ரெடி. பேர புள்ளைய கூப்பிடுங்க உங்களோட.
ஆஹா.
தினக்கின த தினக்கின த தினக்கின த தினக்கின த தினக்கின.
ரைட், ஓகே. இப்போ பர்த்டேகள் வந்து வைக்க போறா அவனே. ரைட், ஓகே, அப்போ பக்கத்தில் வாங்க. ரைட், ஓகே. அக்காவோட வந்து 40 வயசு பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லி நிறைய கிஃப்ட் எல்லாம் செஞ்சிருக்காங்க. அதுல வந்து அக்காவுக்கு அழகான சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று இருக்கு. ரைட், மிக்கி மாமா அதை கொடுங்க பாப்போம். ரைட், ஓகே. இப்போ சாக்லேட் பாஸ்கெட்டை கொடுத்துட்டு வந்து நம்ம யாரு தந்திருப்பாங்கன்னு சொல்லுவோம். என்ன கொடுக்க இல்லாதா? ரைட், ஓகே. அப்போ நம்ம கிளம்புவோம். டான்ஸ் ஆடுறதால கொடுக்க இல்லாமல் இருக்குது. அப்படியா? உங்களுக்கு வேணுமா சாக்லேட்? நீங்க கொடுத்தீங்கன்னா ஒரு சாக்லேட் அக்கா தருவா. அக்கா கொடுப்பீங்களா சாக்லேட் ஒன்று? அக்கா தருவா. ஆமா. எல்லாமே உங்களுக்கு வேணுமா? எல்லாம் வேணும்னா கட்டி வைப்பாங்க மாமரத்துல, பரவாயில்லையா? ரைட், ஓகே, கொடுப்போம். வேணா ஓகே மாமா. ரைட், ஓகே. அக்காவுக்கு வந்து அழகான சாக்லேட் பாஸ்கெட் தந்திருக்காங்க. அதே போல நிறைய கிஃப்ட் இருக்கு அக்காவுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி. ஆனால் அக்கா தான் கண்டுபிடிக்கவே இல்லை இன்னும் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சவங்க யாருன்னு சொல்லி. வேற யார் இருக்கும்? உங்களோட விசு, உங்களோட அன்பு தம்பி வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் செய்யவில்லை. உங்களோட கணவர் செஞ்சிருக்கலாமா?
செஞ்சிருப்பாரு.
செஞ்சிருப்பாரு. ரைட். உங்களோட கணவர் பேர் என்ன?
கந்தசாமி.
கந்தசாமி நிக்கிறாரா இங்க? மிஸ்டர் கந்தசாமி எங்க நிக்கிறீங்க? ரைட். உங்களோட கணவர் எப்படி கூப்பிடுவீங்க நீங்க? கந்தசாமி கூப்பிடுங்க பாப்பா உங்களோட கந்தசாமியை கூப்பிடு. ரைட். ஐயா வணக்கம்.
சொல்லுங்க.
ஐயாட பேர்?
என்னோட பேரு சின்னத்துறை கந்தசாமி.
சின்னத்துறை கந்தசாமி. Right, okay. உங்களுடைய அன்பு மனைவி பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி ஐயா நிறைய கிஃப்ட் எல்லாம் எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. உங்களுடைய அன்பு மனைவி வந்து நீங்க தான் சர்ப்ரைஸா வந்து கிஃப்ட் எல்லாம் செஞ்சிருக்கீங்களாம்னு சொல்றாங்க. நீங்களா கிஃப்ட் எல்லாம் செஞ்சிருக்கீங்க?
நாங்கள் இட்ட வரைக்கும் இந்த மாதிரி வழியை நான் மாட்டு.
ஆ ரைட், ஓகே. அப்ப உங்களுக்கு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்கு. அந்த கிஃப்ட்டை நீங்க மூணு பேரும் சேர்ந்து பிரிச்சு பார்ப்போம், சரியா? ரைட், மிக்கி மாமா அதை கொடுங்க பார்ப்போம். ரைட், பிரிச்சு பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி, சரியோ?
வாழ வாலிபத்து காத்தடிக்குதே, வாசப்பூவுக்குள்ள வண்டு வந்து கூத்தடிக்குதே, தாய்நாடும் வாழ பொறுத்து.
ரைட், ஓகே. அழகான போட்டோ ஃப்ரேம் ஒன்று தந்திருக்காங்க எனக்கா. ரைட், ஓகே.
ஆமா, எனக்கு என்ன தெரியுமா? என்ன விட
ஓகே.
இந்த பிள்ளைகள் ரெண்டு மூணு இருக்குதாங்க.
ஆஹா, அவங்க தான் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்றீங்களா? இப்போ என்ன அழுறீங்களா நீங்க?
சாப்பிட சூப்பர்.
ஆனந்த கண்ணீரே உங்களோட ஆனந்த கண்ணி சிரிச்சிட்டாளான்னு பெரியப்பா. Right, okay. இப்போ வந்து அக்கா கண்டுபிடிக்கல தானே இன்னும்? இது உங்களோட சகோதரங்கள் யாருமே உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்றுமே செய்ய இல்லைக்கா அப்படின்னு கொஞ்சம் பக்கத்துல வாங்க. பக்கத்துல இருக்கீங்களா? கணவர் பக்கத்துல நிற்கணும்னு சொல்லி இல்லை தானே?
என்ன பொறுத்தளவுல இந்த சகோதரன் தான் எனக்கு பெருசு.
ஆஹா. பெருசனே. அப்போ அவங்க செஞ்சிருப்பாங்கண்ணே.
தாய் தகப்பன் இல்லாத எனக்கு அவங்க சந்தோஷம்.
ரைட், ஓகே. நம்ம கண்டுபிடிப்போம் இப்போ யார் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி, சரியோ? ரைட், ஓகேக்கா. உங்களுக்கு வந்து எத்தனை பிள்ளைகள்னு சொன்னீங்க?
ஒரு பிள்ளை.
ஒரு பிள்ளை. உங்களோட பிள்ளையோட பேர்?
அதான்.
அஜானியா. ரைட். உங்களோட பிள்ளை பேத்தி இருக்கா உங்களுக்கு? பேத்திர பேர்?
Gen Z.
Gen Z. Right. உங்களோட மருமகன் பேர்?
தானு. தானு.
டானு. ரைட். உங்களோட மருமகன் செஞ்சிருக்கலாமா? எல்லாருக்கும் தலையாட்டினீங்கன்னா நாங்கள் யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது.
மருமகன் செஞ்சிருக்கலாம்.
மருமகன் செஞ்சிருக்கலாம். அப்ப நீங்க மருமகன் பேர் சொல்லலையே, நீங்க ஆல்ரெடி எடுத்தாப்புல.
என்னடா இது?
மருமகனும் செய்ய இல்லைக்கா, உங்களோட மகளும் செய்ய இல்லை, உங்களோட சகோதரங்களும் செய்ய இல்லை. இன்னொரு நபர் தான் செஞ்சிருக்கிறாங்க. அந்த நபர் சொல்லியிருக்கிறாங்க உங்களை வந்து அன்பு வச்சிருக்கிறாங்களாம், பாசம் வச்சிருக்கிறாங்களாம்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களோட நெருங்கிய உறவு தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சிருக்குது.
யாரை சொல்றேன்? அவர் உறவு கண்டா நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. நிறைய உறவுலையும் வந்து உங்களை நிறைய அன்பு வச்சிருக்கிறாங்களாம்னு சொல்லு.
அண்ணி மாதிரி இருந்திருப்பாங்க.
ஆஹா.
பேரை ஒரு தடவை சொல்லுங்க பாப்பா, நான் கன்ஃபார்ம் பண்றேன். மிக்கி மாமா அவங்க சொல்ல சொல்ல நீங்க ஆகுமா இல்லையான்னு சொல்லணும், சரியோ? கடைசி அவங்களோட தலையில அடிச்சு சத்தியம் பண்ணா சரி, சரியா? Right, okay. இப்போ அப்படி சொல்ல போறோம்.
அப்படி கை காட்டுங்க பேசுவோம்.
பேசணும். அவர் கரண்ட் மட்டும் தான் பெரியப்பா, அவர் கதைக்க மாட்டார். ரைட், நீங்க சொல்லுங்க அக்கா. அண்ணி அண்ணி நிக்கிறாங்களா? எங்க நிக்கிறாங்க? ரைட், அண்ணிட்ட பக்கம் அப்படி ஃப்ரேம். அண்ணி அண்ணி ஓடிட்டாவே, அண்ணி ஓடிட்டாவே. ரைட், அண்ணியோட பேர் என்ன சொன்னீங்க?
பூஜி.
பூஜி அண்ணி. வேறு அடுத்த அண்ணி நிரஞ்சனி நிக்கிறாங்களா?
நிரஞ்சி.
இங்க எங்க நிக்கிறாங்க?
அதான் கிச்சனுக்குள்ள ரெண்டு பேரும்.
ஒழிச்சிட்டு இருக்காங்களா? ஒருத்தர் கூப்பிட்டு கேளுங்க பாப்போம். நீங்களும் அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் செஞ்சீங்கன்னு சொல்லி
நிரஞ்சி.
அண்ணின்னு சொல்லி தானே கூப்பிடணும் நீங்க?
வாங்கலேன்.
இல்லை, முருகாந்தி.
முருகாந்தி.
அப்போ உங்களோட அண்ணி தானே? முக்கியமா முருகாந்தி அண்ணி செஞ்சிருப்பாங்களோ? இல்லை, இன்னொரு அண்ணி இருக்கிறாங்களா?
அடுத்த இன்னொரு அண்ணி இருக்கு.
சது.
சது அண்ணி. சது அண்ணி செஞ்சிருப்பாங்களா மிக்கி மாமா? இல்லைண்ணே, இல்லை. இறுதியான க்ளூ ஒன்று தாரமக்கா, உங்களோட வீட்டை இருக்கக்கூடிய உறவுகள் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா யாரை சொல்லுவீங்க?
அப்படின்னு சொன்னா கந்தசாமியார் மகளும் தான்.
இல்ல இல்ல இல்ல
கந்தசாமியை சத்தியம் பண்ணி தரலையா அப்படின்னு சொல்லி.
இல்ல இல்ல சத்தியமனாச்சு.
ஐயா மிக்கி மாமால சத்தியம் பண்ணுவோம் அடிச்சு தலையில. நீங்க இல்லைன்னா சத்தியம் பண்ணணும்.
ஆனா எனக்கு ஒரு மகள் ஒன்று இருக்கு. என்ன மகள் வந்து சரி இருப்பாங்க.
செய்திருப்பாவனே. ரைட், ஓகே.
உயரமா
அப்படின்னா உங்களுக்கு அழகான கேக் ஒன்று இருக்கு. நாம கேக்கை பார்த்துட்டு வந்து கண்டுபிடிப்போம் யாரு சர்ப்ரைஸ் அந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ரைட், அம்மா பக்கத்துல வாங்க, பர்த்டேகள். ரைட், மிக்கி மாமா அதை கொடுங்க பார்ப்போம்.
வாங்கல.
ரைட், இப்போ வந்து அழகான கேக் தந்திருக்காங்க அக்காவுக்கு, அழகான சாக்லேட் பாஸ்கெட் தந்திருக்காங்க, அழகான ஃப்ரேம் ஒன்று தந்திருக்காங்க. அக்காவுக்கு ஃபைனலாக க்ளூ ஒன்று கொடுத்துருக்கோம். உங்களோட வீட்டை இருக்கக்கூடிய உறவுகள் தான் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து இந்த கிஃப்ட் எல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி. சரியோ, ஃபைனலாக ஒருத்தர் நல்லா யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நீங்க சொன்ன பேர் சொல்லிட்டீங்க நீங்க, சரியோ? நீங்க பேர் சொன்ன உறவு ஒன்று தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ்க்கு வந்து கிஃப்ட் எல்லாம் செஞ்சிருக்காங்க.
அஜானியா.
அஜானி தான் செஞ்சிருக்கலாம், மருமகனையும் செஞ்சிருக்கலாம், பேத்தியும் செஞ்சிருக்கலாம்,
அவங்களோட குடும்பம் இருக்குது.
கந்தசாமி செஞ்சிருக்கலாம்.
இல்ல இல்ல நம்ம
எல்லாத்துக்கும் தலையாட்டி கொண்டு இருக்கிறீங்க தானே? என்னய்யா அப்படித்தானே? அப்படியா? அப்படி இல்லை, அவர் ஓகே, எந்த டெவலியும் இல்லை.
எந்த கேட்கும் உதவி
ரைட், ஓகே அக்கா. உங்களுக்கு வந்து அழகான இந்த சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் எல்லாம் செஞ்சவங்களோட ஃபோட்டோ வந்து இந்த ஃப்ரேம்ல இருக்குது. சரியோ? இந்த ஃபோட்டோவை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஃபோட்டோவை பிரித்து பார்க்கணும். ஆனால் நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது, எங்கட பக்கம் திருப்பின போல நீங்கள் பிரித்து பார்க்கணும். நாங்கள் சொல்லி முடியுதா நீங்கள் திரும்பி பார்க்கணும் யார் இந்த சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் எல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி. சரியா? ரைட், ஓகே. இதாங்க மிக்கி மாமா அதை கொடுங்க பார்ப்போம். ரைட், நீங்கள் விளையாடலாம்.
நாங்க இதுல
யாரா இருக்கு? டானு. டானுன்னு சொன்னா உங்களோட மருமகன் தான் செஞ்சிருக்கலாம். Right, okay. அப்படியே அந்த ஃப்ரேமை வந்து திருப்பி பார்ப்போம். திருப்பி பார்த்துட்டு வந்து யார் யார் அந்த ஃப்ரேம்ல இருக்காங்கன்னு சொல்லி நீங்களே சொல்லுங்க, சரியா? ரைட், அப்படியே காட்டுங்க அக்கா ஃப்ரேமு. ரைட், யார் யார் இருக்கிறாங்க ஃப்ரேம்ல? மகள் இருக்கிறாங்க, பேரப்பிள்ளை இருக்குது, உங்களோட மருமகன் இருக்கிறாரே. மூணு பேர் தான் சேர்ந்து. நீங்க சொன்ன தான், நீங்க டக்குன்னு நீங்க சொல்லி முடி நாங்க ஓமன்னு சொன்னாங்களே, வீடியோ இல்லாம போய் வேணா வைக்கமாமா.
நமக்கெல்லாம் வீட்ல ஏன் சொத்து சேர்த்து வைக்கல சொல்லு?
அதான் வாயை கொடுத்துருக்காங்களே.
அதேதான். I like you.
I love you.
நாங்க இப்படி தான் சின்ன சின்ன குழப்பிட்டு தானே உங்களுக்கு ஃபைனலாக வந்து சொல்லுவோம். ஆனால்
என்னடா இது?
வந்து நிறைய கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்க. ரைட், ஓகே. என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க உங்களோட அன்பு மருமகனுக்கும்? அக்கா கொஞ்சம் பக்கத்துல வாங்களா? மிக்கிமா மங்கல வரடி. ரைட், இப்ப சொல்லுங்க அக்கா, உங்களோட அன்பு மருமகனுக்கும் அன்பு மகளுக்கும் பேத்திக்கு என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க இந்த டைம்ல, அழகான நேரம், அழகான தருணத்துல? சந்தோஷமா இருக்கு. வேற thank you சொல்றீங்க. ரைட், ஓகே. நாங்கள் VK surprise சொல்லியில் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னா வந்து நாங்கள் பாவக்குடி நின்று கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு சர்ப்ரைஸ் உடல சந்திக்கும் முறை உங்களை விடைபெறும் நாங்கள். மீனாக்கா பாய் சொல்லுங்க. ரைட், ஓகே, கேக் கட் பண்ணுவோம். ஓகேம்மா, கேக் கட் பண்ணுவோம். கத்திரிக்காய் பக்கத்தில். 1 2 3 start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Meenakka, happy birthday to you. Cut பண்ணுங்க அக்கா கேக்கு. உங்களோட கந்தசாமி அண்ணனை கூப்பிடுங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.